Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் worldwincouples Divya. இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, ஆப்வியஸ்லி தமிழ்லைன் பார்த்து ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் எல்லாருமே வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன வீடியோ அப்படின்னு. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன். ஓகே, வாங்க இப்போ vlog போகலாம். ஓகே காய்ஸ், நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த விஷயத்தை தான் நான் இப்போ vlog-ஆ போட போகிறேன். ஸோ இதுக்கு எவ்வளோ சப்போர்ட் தரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் அடுத்தடுத்த vlogலாம் போடலான்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு எவ்வளோ சப்போர்ட் தரீங்க நான் பார்த்துட்டு அடுத்து நீங்கள் கேட்குற vlog எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக நான் பண்ணலான்னு இருக்கேன். இந்த vlogல நான் இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இறங்கியிருக்கேன். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இது நல்லா போகுதா போகலை அப்படின்னு பார்த்து தான் நான் அடுத்தடுத்து நீங்கள் சொல்கிற எல்லா வீடியோஸும் நான் போடுவேன். ஓகே, வாங்க இப்போது பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இப்போது ஸ்டார்ட் பண்ணலாமா நம்மளோட விளாகை? என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக ரொம்ப நாளாக எல்லோரும் என்னோட ஹேர் கேர் என்ன, ஃபேஸ்க்கு என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, Lipstick Shade என்ன, லைனர் எப்படி போடுறீங்க, என்ன லைனர் யூஸ் பண்ணுறீங்க, என்ன காஜல் யூஸ் பண்ணுறீங்க, என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறீங்க எல்லாமே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ எல்லாத்தையும் இன்னைக்கு உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஓகேவா? இப்போ ஒன்று நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எது ஸ்டார்ட் பண்ணலாம்? ஓகே, ரொம்ப நாளாக எல்லோரும் ஹேர் கேர் டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எங்கள் அம்மா சத்தியமாக நான் ஹேர் கேர் பண்ணுறதே கிடையாது, கேர் டிப்ஸும் கிடையாது. ஏன் அப்படின்னா நான் வந்து என்னோட என்னோட ஹேர் வந்து அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுவேன். நான் வந்து ஒரு six years before six year back வந்து நான் ஸ்மூத்னிங் பண்ணேன். ஃபர்ஸ்ட் என்னோடய ஹேர் வந்து முட்டிக்கு கீழே வரைக்கும் இருந்தது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஹேர் கட் பண்ணி ஸ்மூத்னிங் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் சிக்ஸ் இயர்ஸ் கழித்து இப்போ தான் நான் ஸ்மூத்னிங் பண்ணேன். ஸோ ரீசெண்டாக அந்த வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நான் ஸ்மூத்னிங் பண்ணிவிட்டு அவங்க சொன்ன ஷாம்போ, கண்டிஷ்னரோ, மாஸ்கோ எதுவுமே நான் என்னோடய ஹேருக்கு நான் யூஸ் பண்ணவே இல்லை. நான் என்னோடய ஹேருக்கு யூஸ் பண்ணுற ஒரே ஒரு ஷாம்பு என்னன்னா இதுதான். பார்க்கலாம், நல்லா தெரியுதா? ஓகேவா? என்னோட ஹேருக்கு நான் யூஸ் பண்ணுற ஷாம்பு இதுதான். நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ஷாம்பு கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து சீயக்காய். இது வந்து பொடியாக இல்லாமல் நான் ஷாம்பா யூஸ் பண் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தெரியுதா உங்களுக்கு? இந்த ஷாம்பு தான் நான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் என்னோட ஹேருக்கு. வேறு எதுவுமே நான் என்னோடய ஹேருக்கு யூஸ் பண்ணல. ரெண்டாவது என்ன நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஹேருக்கு சீரம் யூஸ் பண்ணுவேன். அந்த சீரமையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் நான் யூஸ் பண்ணுற சீரம். ட்ரஸ்ட் மீ, எனக்கு வந்து ரொம்ப பிராண்டடாக ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து ரெண்டு தான் வந்து ரொம்ப சூஸ் பண்ணுவேன். ஒன்று லோரியல், இன்னொன்று ட்ரெஸ்மி. ட்ரெஸ்மியில் இந்த சீரம் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேவா? என்னோட ஹேர் கேருக்கு இது ரெண்டு மட்டும்தான் கைஸ், வேறு எதுவுமே கிடையாது என்னோட ஹேர், ஓகேவா? செகண்ட் ஒன் போகலாமா? செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா என்னோட ஸ்கின் கேர் பற்றி கேட்டிருந்தீங்க. நான் ஸ்கின்னையுமே வந்து அவ்வளோவா மெயின்டைன்லாம் பண்ணுறது இல்லை கைஸ். நான் உண்மையாகவே எதுவுமே நான் வந்து பார்த்து பார்த்து அப்படியே கேர் பண்ணி கேர் பண்ணி ரொம்ப எஃபர்ட் போட்டு அப்படிலாம் நான் என் என்னோட எது எந்த ப்ராப்பர்ட்டியும் நான் மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. நான் நார்மலாக என்ன யூஸ் பண்ணுறேனோ அது உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்தீங்க ஸ்கின் கேருக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க அக்கா, ஸ்கின்னு க்ளோவாக இருக்குது என்ன யூஸ் பண்ணுறீங்க, என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறீங்க, க்ரீம் எதனா யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கைஸ், நான் மாய்ஸ்சரைசர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன், க்ரீம்லாம் எதுவும் யூஸ் பண்ணல. க்ரீம் ஏன் யூஸ் பண்ணல அப்படின்னா என்னோட ஸ்கின் வந்து எந்த க்ரீம் யூஸ் பண்ணாலும் எனக்கு செட் ஆகாது. ஒன்று பிளாக் அடிக்க ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா பிம்பிள்ஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா ஓப்பன் ஃபோர்ஸஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நான் வந்து இந்த க்ரீம்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. பேசிக்காக ஃபேர் அண்ட் லவ்லி அப்படி யூஸ் பண்ணாலே, அந்த ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்ணாலே எனக்கு வந்து ஃபேஸ் ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு மாதிரி கருப்படைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நான் ஃபேர் அண்ட் லவ்லி கூட யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் என் ஃபேஸ்க்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் யூஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து மாய்ஸ்சரைசர், இன்னொன்று பவுடர். இது ரெண்டு தான் நான் மெயின்டைன் பண்ணுவேன். மாய்ஸ்சரைசர் என்ன மாய்ஸ்சரைசர்னா பாண்ட்ஸ் பாண்ட்ஸ் லைட்டிங் மாய்ஸ்சரைசர். இதுதான் நான் என் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறேன். இதை போட்டுட்டு செகண்டு பவுடர் போடுவேன், அவ்வளோதான். பார்த்தீங்களா, நான் யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் இதுதான், ஓகேவா? என்னோட ஸ்கின்னுக்கு இந்த மாய்ஸ்சரைசர் செட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் இதை மெயின்டைன் பண்ணுறேன். பவுடர் பார்க்குறீங்களா? நான் யூஸ் பண்ணுற பவுடர் இதுதான், யாக்லி. நான் வந்து ரெண்டு டைப் ஆஃப் பவுடர் யூஸ் பண்ணுவேன். ஒன்று வந்து ஒயிட் டோன். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒயிட் டோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒயிட் டோன் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு மாதிரி திட்டி திட்ட அங்கங்கே பவுடர் அப்படியே நின்றுது அப்படின்னால ஒயிட் டோனை ஸ்டாப் பண்ணிட்டு யாக்லி இந்த பவுடர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். யாக்லி இது ரெண்டு மட்டும் தான் கைஸ் என்னோட ஸ்கின் கேர், வேற எதுவுமே கிடையாது, சரிங்களா? அடுத்து நீங்கள் எல்லாரும் கேட்ட தேர்ட் ஒன் தேர்ட் ஒன் என்ன, என்னோட lipstick shade. Lip lipstick shade வந்து எல்லாருமே லைவ்ல இருந்து வீடியோஸ்லேருந்து எல்லா வீடியோஸ்லையுமே எல்லா லைவ்லையுமே எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கு இன்னைக்கு தான் விடிவு காலம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ லிப்ஸ்டிக் ஷேட் பார்க்கலாமா? காட்டுறேன். ஓகே, நான் வந்து ரெண்டு லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன் கைஸ், தெரியுதா? வெயிட், ரெண்டு லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன், தெரியுதா? ஃபர்ஸ்ட் இது வந்து Kiss Me beauty wipe out liquid lip gloss. இது இது வந்து எடுக்கனா நான் வந்து இதை வந்து ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிடுவேன் லிப்பில். அதாவது நம்ம லிப் ஷேப் கொடுப்போம்ல, லிப் ஷேப்க்கு நான் இதை யூஸ் பண்ணிப்பேன். அடுத்த லிப்ஸ்டிக்கா இன்ஸ்டன்ட் இந்த லிப்ஸ்டிக் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டு லிப்ஸ்டிக் ஷேட் தான் நான் யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ணல. இதுதான் மோஸ்ட்லி நான் என்னோட லிப்ஸ்டிக் ஷேடு. கேட்டிங்களா எல்லாரும் லிப்ஸ்டிக் ஷேடு என்ன, லிப்ஸ்டிக் ஷேடு என்ன? இதான் என்னோட லிப்ஸ்டிக் ஷேடு. இது வந்து நான் வந்து அவுட்லைனுக்கு யூஸ் பண்ணுவேன். இது ஸோ ரொம்ப டார்க்காக இருக்கும். நான் ஒரு சில லைவ்ல வந்து இந்த லிப்ஸ்டிக் மட்டும் நான் போடும் போது எல்லாரும் கேட்டிருப்பீங்க, ரொம்ப டார்க்காக இருக்குக்கா லிப்ஸ்டிக் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நான் இதை வந்து அவுட்லைனுக்காக நான் யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் இந்த லிப்ஸ்டிக்கு. இதுதான் நான் போடுற லிப்ஸ்டிக். ஓகேவா? நீங்கள் எல்லாரும் கேட்ட லிப்ஸ்டிக் ஷேடு என்னோடது பார்த்துட்டீங்களா? நல்லா இருக்கா? ம் ஓகே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன? லைனர் போலாமா? வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்மளோட லைனர். என்ன லைனர் யூஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்க கைஸ். இந்த லைனர் வந்து லாக்மே, தெரியுதா? ஓகே, நான் லாக்மேல தான் லைனர் யூஸ் பண்றேன். இது இப்போன்னு இல்லை, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் லைனர் போட ஆரம்பிச்சதுலேருந்து என் பெரியம்மா எனக்கு சஜஷன் பண்ண பிராண்டு லாக்மே தான். ஸோ லாக்மேல லைனர் சூப்பராக இருக்கும். நான் வந்து இது இந்த லாக்மே வந்து எங்கே வாங்குவேன், என்னோட பியூட்டி ப்ராடக்ட் எல்லாமே எங்கே வாங்குவேன் அப்படின்னா வடபழனியில் இருக்க ஒரு ஷாப்பில் தான் வாங்குவேன். அங்கே வந்து சினிமாவில் இருக்க எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே அங்கே தான் வாங்குவாங்க. ஷாப் நேம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஓகேவா? இல்லைன்னா அந்த ஷாப்பை விசிட் பண்ணி கூட நான் அந்த ஷாப் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் ஷாப்போட நேம் இப்போ சொல்ல மாட்டேன். ஓகேவா? லாக்மே லைனர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து அதான் நான் சொன்னேன், என் பெரியம்மா எனக்கு சஜஷன் பண்ணது. என் பெரியம்மா இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? நான் யூஸ் பண்ணுற லைனர் இதுதான். ஓகே, நெக்ஸ்ட் காஜல் பார்க்கலாமா நம்மளோடது? வாங்க, காஜல் ஷேடோ இது ரெண்டுமே இப்போ பார்க்கலாம். ஓகேவா? ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு இது பார்க்கணும்னா ஒரு இதில் ஒரு ரெண்டு மூணு நான் ரிவ்யூ பண்ணிடுறேன். உங்களுக்கு தெளிவாகவே நான் சொல்கிறேன். ஆனால் தெளிவாக தான் இந்த வீடியோ இருக்கும். இது நான் ஓட்டெல்லாம் மாட்டேன், ஸ்பீட்லாம் போட மாட்டேன். ஓகேவா? வாங்க அடுத்து காஜலும் ஷேடோவும் பார்க்கலாம். Okay, next kajal. Kajal Zara beauty kajal. இந்த காஜல் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருமே காஜலும் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த காஜல் தான் நான் யூஸ் பண்ணுறேன். தெரியுதா காஜல்? காஜல் நேம் தெரியுதா? Zara kajal, Zara beauty kajal. Okay, அடுத்து நான் வந்து ஷேடு இந்த மேலே போடுறல, ஐ ஷேடோ போடுறல. ஸோ என்னோட ஷேடோ பாக்ஸ் இதான். என்ன மாதிரி குட்டியாக இருக்கா என்னோட ஷேடோ பாக்ஸ். இந்த ஷேடோ பாக்ஸில் நிறைய ஷேடோஸ் இருக்கும். பட் நான் யூஸ் பண்ணுறது ரெண்டே ரெண்டு ஷேடோ தான் இதில். அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. தெரியுதா? இந்த ரெண்டு ஷேடோஸ் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஷேடோ மட்டும்தான் நான் யூஸ் பண்ணேன். அது காலி ஆகுறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டு ஷேடோ மட்டும்தான் நான் யூஸ் பண்ணேன். ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று லைட் பிங்க். ஸோ இது போடும்போது எனக்கு கொஞ்சம் லுக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் என்னோட ஷேடோ பாக்ஸ். எல்லா ஷேடோவும் இருக்குது, எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஏன் அது ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்பீங்க. அது ரெண்டு தான் எனக்கு பிடிச்சிருக்கு கைஸ். நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய பாக்ஸ் வாங்கி வச்சு இந்த ரெண்டே ரெண்டு ஷேடோ தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ரெண்டு ஷேடோ. ஓகேவா? ஓகே கைஸ், என்னோட ஷேடோஸ் அண்டு காஜல் எல்லாமே பார்த்துட்டீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்னால என்னோட ஃபேஸ்க்கு வந்து நான் கேர் வந்து அவ்வளோவா எதுவும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நான் வந்து மாய்ஸ்சரைசரும் பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன் என்னோட ஃபேஸ்க்கு போடுற மேக்கப் போடுறப்போ. சோப்பு என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் என் ஃபேஸுக்கும் பாடிக்கும் ஒரே சோப் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த சோப்பையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நீங்களாம் என்ன சோப் யூஸ் பண்ணுவீங்க, என்ன மாதிரி பிராண்டடாக யூஸ் பண்ணுவீங்களா இல்லை கொஞ்சம் லோக்கலாக யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ணுற சோப் என்னோட பாடிக்கும் சரி ஃபேஸுக்கும் சரி நான் யூஸ் பண்ணுற ஒரே சோப் டவ் சீரம் பார். இதுதான் கைஸ் நான் என் ஃபேஸ்க்கும் பாடிக்கும் யூஸ் பண்ணுற சோப். இந்த சோப் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இதை தவிர்த்து வேறு எந்த சோப்புமே நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். என்னோட beauty secret Dove serum bar எப்படி இருக்கு? ஓகேவா? ஓகே கைஸ், என்னோட சோப் பார்த்துட்டிங்களா, ஷாம்பு பார்த்துட்டீங்க, ஹேர் கேர் டிப்ஸும் சொல்லிட்டேன், ஸ்கின் கேர் டிப்ஸும் சொல்லிட்டேன், என்ன காஜல் யூஸ் பண்ணுறேன், என்ன லைனர் யூஸ் பண்ணுறேன், என்ன லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன் எல்லாமே சொல்லிட்டேன் நான் நினைக்கிறேன். நீங்கள் கேட்ட எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோட பொட்டு கூட ஒரு சிலர் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து பொட்டு வந்து இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசுலாம் வைக்க மாட்டேன். என் புருஷனே என்னை திட்டுவா, என்னடி பொட்டு வச்சிருக்க கண்ணுக்கு தெரியாத மாதிரி அப்படின்னு. நான் யூஸ் பண்ணுற பொட்டு இதுதான் கைஸ். நான் இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக யூஸ் பண்ணுவேன். இது வந்து ப்ரௌனில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பிளாக்ல யூஸ் பண்ணேன், இப்போ ப்ரௌனில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒயிட் ஸ்டோன் ஒயிட்டில் இருக்குது. ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒயிட்டில் இந்த இந்த மெரூனில் இருக்குல்ல, ஸோ அது வந்து ஒயிட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பொட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். என்னோட பொட்டு சீக்ரெட்டு இதுதான். எப்படி இருக்குது என் பொட்டு? நல்லா இருக்கா? எல்லாரும் காரி காரி துப்புவீங்கன்னு எனக்கு தெரியும், குட்டியாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா என் புருஷனே திட்டிருக்கான், என்னம்மா கண்ணுக்கு தெரியாமல் வைக்கிறியம்மா, ஏம்மா ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி இரேம்மா, பொண்ணு மாதிரி இரேம்மா அப்படின்னு. டேய், நான் சாரி கட்டி பொட்டு வச்சு பூ வச்சு இதெல்லாம் பண்ணுறதே பொண்ணு மாதிரி தான் இருக்கிறேன். ஸோ அதனால நீ வந்து பொட்டு வை அதவே இதவே நாங்கள் இவ்வளோ பெருசாக வைக்க சொல்கிறாங்க ஐஸ் பொட்டு. ஒரு ரூபாய் காயின் சைஸில் எவனாவது வைப்பானா பொட்டு? நான் என்ன அறுபது வயசு கிளவியா ஒரு ரூபாய் சைஸ் காயினில் வைக்கிறதுக்கு? அதனால தான் என்னோட சூஸ் என்னோட ஸ்மால் பொட்டு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே ஓகே, நீங்கள் கேட்ட எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா மறக்காமல் இந்த vlog கீழே க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஸ்கின் கேர் அப்படின்றது வந்து நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணுற சோப்லேயோ நம்ம யூஸ் பண்ணுற க்ரீம்லேயோ அது ப்ரொஃபஷ்னலாக இருந்தாலும் சரி, ஹை பட்ஜெட் லோ பட்ஜெட் அப்படிலாம் கிடையவே கிடையாது கைஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு ரெண்டு விஷயம் இதில் இருக்குது. இன்னும் ப மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, வெளியே போகும்போது மோஸ்ட்லி மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள் ஃபேஸ்க்கு. அப்படி இல்லையா நான் வந்து மாஸ்க்லாம் யூஸ் பண்ண மாட்டேங்க, சும்மா போயிட்டு சும்மா வருவேன் அப்படின்னா பரவாயில்ல, வெளில போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒன்று சில் வாட்டர், இல்லைன்னா ரொம்ப லைட்டாக ஒரு வார்ம் வாட்டரில் உங்கள் ஃபேஸை வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம், ஏன்னா வெளில போகும்போது நிறையா டஸ்ட்டு, மண், புகை அது இதெல்லாம் ஃபேஸில் போய் நம்ம ஓப்பன் ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அந்த ஓப்பன் ஃபோர்ஸ் உள்ளே போய் நம்மளோட ஸ்கின்னை டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது வந்து நான் வந்து என் பெரியம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா என் பெரியம்மா வந்து டான்ஸர் அவங்க. ஸோ அவங்க எப்பவுமே வெளில போயிட்டு வரும்போது வந்த உடனே என்ன பண்ணுறாங்களோ இல்லை நேராக பாத்ரூமில் போயிட்டு மூஞ்சி கழுவிட்டு சோப் போட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் உட்காருவாங்களே, ஒரு செகண்ட் கூட உட்கார மாட்டாங்க வெளில போயிட்டு வந்துட்டாங்கன்னா. ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, நம்ம வெளில போயிட்டு வரும்போது நிறையா டஸ்ட்டு அழுக்கு எல்லாமே நம்ம ஃபேஸில் போய் படியுமா, ஸோ அதனால வெளில போயிட்டு வந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது நம்ம வந்து இந்த க்ரீம் போட்டு பண்ணோம், அந்த க்ரீம் போட்டு பண்ணோம், அதை ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணோம், சோப் யூஸ் பண்ணோம் அப்படியே கிடையவே கிடையாது. நீங்கள் வெளில போயிட்டு வந்தாலே ஒன்ஸ் இல்லை த்ரீ டைம்ஸு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா வார்ம் வாட்டரில் வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா லைட்டாக ஒரு கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி வார்ம் வாட்டரில் இல்லைன்னா கூல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே உங்கள் ஸ்கின் வந்து சூப்பராக என்ன என்ன மாதிரி க்ளோவாக வந்து ஆகிடும். என்னோட க்ளோவுக்கு காரணம் இதுதான். நான் எப்போவுமே மாமாவோட சரி, நான் தனியாகவும் சரி, நான் ஷூட் போயிட்டு வந்தாலும் சரி, நான் ஷூட்லாம் போனால் மேக்கப் இன்னும் என் மூஞ்சி வந்து ரொம்ப ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ எதாக இருந்தாலும் நான் வெளில போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நான் பண்ணுற ஒரு விஷயம் ஃபேஸ் வாஷ் தான். ஸோ எல்லாருமே மறக்காமல் அந்த ஃபேஸ் வாஷை மெயின்டைன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் பாடியில் எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து எனக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இல்லைக்கா, ஒரு மாதிரி அங்கங்கே ஒரு மாதிரி எனக்கு திப் திப்பாக இருக்குது, ஒயிட் ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஏன்னா வின்டர் சீசனில் வந்து நமக்கு பனிக்காலத்தில் வந்து அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது பாடியில் வந்து ஒன்று ஆயில் தேய்ங்க, அப்படி இல்லையா நல்லெண்ணெய் இருக்கும், கோகோனட் ஆயில், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தேய்ங்க, அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் இருக்குல்ல அதை தேய்ங்க. அது மட்டும்தான் நம்மளுக்கு நம்ம உடம்புல எல்லாத்தையுமே கிருமிகள் இல்லாமல் காப்பாற்றும். இந்த மாய்ஸ்சரைசரோ இல்லை பாடி வாஷோ, அப்புறம் பாடிக்கு எது ஏதோ போடுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது கைஸ். ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருந்தா தான் முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முன்ன பின்ன நான் பாடி வாஷ் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தா தான் எனக்கு தெரியும். ஸோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. அப்படி என் உடம்புல அந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக கீரெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் யூஸ் பண்ணுறது ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபேஸில் எந்த ஒரு மேக்கப்பும் இல்லாமல் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தூங்குங்க. அதே மாதிரி ஹேர் கேர் டிப்ஸுக்கு இன்னொரு டிப்ஸ் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நைட்டில் தூங்கும் போது இந்த பின்னி போட்டுக்கிறது, மடிச்சு போட்டுக்கிறது, கொண்டை போட்டு படுக்கிறது அப்படிலாம் படுக்கவே படுக்காதீங்க. ஹேர் டேமேஜ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ ஹேரில் படுக்க ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? அடுத்து இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு டூ டேஸாக லைவ் போட்டுட்டு இருக்கும் போது ஐப்ரோ எப்படி திக்காக வளர்றது, அப்புறம் இந்த மஸ்கா, இந்த இது என்ன சொல்லுவாங்க மாமா, லேஷஸ், இந்த இந்த இமைகள் இருக்குல்ல, அவனை அவனை சொல்ல அவன் சொல்கிற மாதிரி தமிழில் சொன்னா நான் தெரியும் எனக்கு. இந்த இமைகள் இருக்குல்ல, இது கூட எனக்கு அடர்த்தி, இந்த இமைகள் தெரியுதா, அடர்த்தியா இல்லக்கா, ஐப்ரோ எனக்கு அடர்த்தியா இல்லக்கா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்மளோட மஸ்கரா இருக்குல்ல, மஸ்கரால நல்லெண்ணெய் இருக்குல்ல, நல்லெண்ணெயை ஊற்றிட்டு சும்மா ஒரு ஒரு ஃபோர் ட்ராப் அதில் விட்டுட்டு நல்லா அதை ஷேக் பண்ணிடுங்க. ஷேக் பண்ணிவிட்டு நைட்டு தூங்க தூங்க போகிறப்போ, அதாவது சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக தூங்க போவீங்களே, தூங்க போகிறப்போ மிரர் பார்த்து இந்த லேஷஸில் அப்ளை பண்ணுங்க. இப்படி அப்ளை பண்ணணும். அந்த லேஷஸ் உங்களுக்கு எங்கெல்லாம் முடி வளரணும்னு நினைக்கிறீங்களோ கரெக்டாக ஷேப் கொடுத்து அழகாக நீங்கள் அது கண்டினியூ பண்ணிங்கன்னா ஒரு ஒன் மந்த் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக லேஷஸும் வளரும், ஐப்ரோவும் வளரும். சேம் அதுவே இந்த இமைகள் இருக்குல்ல, இமைக்கும் யூஸ் பண்ணுங்கள். போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தூங்குங்க. உடனே தூங்குனீங்கன்னா அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தூங்குங்க. ஓகேவா? ஓகே காய்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற இனி எல்லா ஒரு டிப்ஸும் உங்களுக்கு வரும். ஓகேவா? உங்ககிட்ட இருந்து டாடா பை சொல்லிட்டு இருந்தேன்னா உங்க world win couple Divya. Tata bye bye, love you all. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye bye.